Hi friends, lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் 1 மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் சைடு இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். ராய் எஜ்ஜுக்கு ஒரு லைன் போட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் வந்து லைன் போட்டிருக்கேன். அதில் இருந்து பேக் ஹைட்டு 13, ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் சேர்த்து 14 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அது நேர் வந்து ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கங்க. அதுக்கப்புறமா நெக் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கிங்க. எப்பயுமே பேக் ஹைட் எடுத்ததுக்கப்புறம் நெக் ரவுண்டு மார்க் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நெக் ரவுண்டு 2.75 வந்து போட்டுக்கிறேன். ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா 2.25 ரெடி அளவு, 3/4 இன்ச் தையலுக்கு சேர்த்து 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். பேக் நெக்கு 7 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். மேலே வச்ச நெக் ரவுண்டு 2.75 கீழே வச்சிட்டேன். ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது 6 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். மேலே இருக்கிற ஷோல்டர் அந்த அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அங்கே ஆம்ஹோல் உயரத்துக்கிட்ட மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செஸ்ட் ரவுண்டு வந்து மார்க் பண்ணுங்கள். ஒரு 9.25 மார்க் பண்ணியிருக்கேன். அதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். கீழேயும் அதே அளவு, அதாவது மேலே வச்ச செஸ்ட் ரவுண்டையே கீழேயும் வந்து எடுத்துக்குங்க. அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு முன்பக்கம் டாட் பிடிக்கிறதுக்கு தேவையான துணி பேக் சைடே நமக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து ஃபஸ்ட்டு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். ஒரு blouse கட்டிங் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மார்க்கிங் பண்ணிடுங்க, அதுக்கப்புறமா லைன் போடுங்க. மேலே ஷோல்டரில் ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது எனக்கு 8.5 இன்ச் வந்து வேணும். ஒரு டைமுக்கு 2-3 டைம் நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். எனக்கு 8.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் நான் அப்படியே விட்டுறேன். ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி ஒரு இன்ட்டு மாதிரி போட்டுக்குங்க சிசர் கட் வந்து பண்ணுறதுக்காக. பேக் சைடு கட்டிங் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃப்ரண்ட்டு கட்டிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா பேக்கை ட்ரேஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரண்ட் வந்து எடுக்க போகிறோம். அதனால் ஃப்ரண்ட் கட்டிங் அப்படின்றது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளவு மட்டும் எடுத்து வச்சிட்டா போதும். கட்டிங் அப்படின்றது ஒரே மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கும். மெஷர்மெண்ட் மட்டும்தான் நமக்கு மாறிட்டுருக்கும். அடுத்தது நான் ஸ்லீவ் வந்து எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் வந்து நான் என் பக்கம் இருக்க மாதிரி வந்து மடிச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஆப்போசிட் சைடு கூட வந்து மடிச்சுக்கலாம். ஈவனாக மடிக்கும்போது நமக்கு வந்து 8.5 இன்ச் வந்து லைனிங் கிளாத்தில் வந்து வராது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் உள்பக்கமாக தள்ளி மடிச்சுக்கிறேன். ஏன்னா ஸ்லீவுக்கு ஜாயிண்ட் வந்து வரும். அதுவும் இல்லாமல் இது காட்டன் வந்து லைனிங், அதனால் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக வளைவாக இருக்குது. ராயேஜுக்கு ஒரு லைன் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக அரை இன்ச் லைன் போட்டு ஸ்லீவ் லென்த்து 8, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்து 8.5, கை கீழ் உயரம் 3.5 இன்ச் வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கெல்லாம் லைன் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்ட் அப்படின்றது நம்ம வந்து 8.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை மார்க் பண்ணிவிட்டு 1.5 இன்ச் தையலுக்காக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்லீவ் ரவுண்டு என்ன வருதோ அதை மார்க் பண்ணிக்கிங்க. நான் 6, அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்காக எடுத்துகிட்டு இதுக்கு வந்து வளைவு போட்டுக்கலாம். ஆம்ஹோல் வளைவு ஃப்ரீ ஹேண்டாக எப்படி ட்ராயிங் பண்ணுறது அப்படின்னா, நம்ம வந்து ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கீழே பெண்ட் எடுத்து மேலே வந்து நம்ம அப்படியே வளைவாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து வராது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அந்த வளைவாக இருக்க பீஸையும் நான் வந்து நேர் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம பீஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக நேராக வந்து ஜாயின் பண்ண முடியும்.
அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட்டிங் போட்டுக்கலாம். நான் cross cutting blouse தான் வந்து பண்ண போகிறேன். அதனால் நான் வந்து கிளாத்தை இந்த மாதிரி வந்து வச்சுக்கிறேன். அதாவது பேக் சைடு கட் பண்ணோம்ல, அதை நமக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் கட் பண்ணதை எடுத்துகிட்டு ஸ்லீவ் கட் பண்ண பகுதியில் இருந்து ஃப்ரண்ட்டு கிராஸ் எடுக்கும்போது உங்களுக்கு நல்ல கிராஸ் வந்து கிடைக்கும். பேக் சைடு பீஸை நல்லா ஃபுல் கிராஸில் வந்து வச்சுக்கோங்க. அது வச்சு முடித்த உடனே நீங்கள் வந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்து அதை வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கணும். ஒருவேளை ஸ்லீவ் கட்டிங்கில் ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து வரலாம். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த எட்ஜில் இருக்க மாதிரி நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ பேக் பீஸை வச்சுட்டு அப்படியே நீங்கள் எல்லா அளவுகளும் மார்க் பண்ணிக்கிங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது நமக்கு பேக்கோடைய அளவு மட்டும்தான் ரொம்ப கரெக்டாக பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட் அளவு அப்படின்றது ரொம்ப ஈஸியாக பேக் சைடை அப்படியே வச்சு ட்ரேஸ் எடுத்து தான் ஃப்ரண்ட்டு கட்டிங் வந்து நம்ம பண்ணுவோம். இப்போ நான் எல்லா சைடும் அப்படியே ஸ்கேல் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பேக் பீஸ் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் சிறிய வச்சுட்டு வளைவு எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த நெக்கே எனக்கு கரெக்டான வளைவில் இருக்குது அப்படின்றனால நான் அது வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் சென்டர்லேருந்து ஒரு 13 இன்ச் வந்து மார்க் பண்ணி நான் வந்து ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்டிச்சிங்கோட சேர்த்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது நெக் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு இந்த ப்ளவுஸோட நெக் ரவுண்டு 2.75 வந்து வச்சுருக்கோம். அதுதான் இங்கே வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் தான் டாட்டுக்காக 1.4, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 1.4 வந்து எடுக்கணும். சைட்லையும் ரெண்டு பக்கமும் வந்து பட்டி ஷேப் எடுக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து மேலே ஒரு 1.4 வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். நடு சென்டரில் இருக்கிறதுக்கு வி மாதிரி மட்டும் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும். அது வந்து அப்படியே கீழே அந்த சென்டரில் மட்டும் அரை இன்ச் வந்து வர்ற மாதிரி நீங்கள் வந்து வளைவு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுருக்கம்லாம் வந்து ஆம்ஹோல்கிட்ட இருக்காது. ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக நெக் சைடு என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு 1/4 இன்ச்சில் வந்து கிராஸ் பண்ணி வளைவு போட்டிருக்கேன். இப்போ இந்த ஃப்ரண்ட் கட்டிங்கில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பேக்கை வச்சு அப்படியே ட்ரேஸ் எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட்டு ஹைட்டை மார்க் பண்ணோம், சென்ட்ரு டாட் வந்து மார்க் பண்ணோம். மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கை ட்ரேஸ் எடுத்தது அப்படியே வந்து இருக்குது. அதனால் எப்பயுமே பேக் கட்டிங் கரெக்டாக வந்து நம்ம பண்ணிட்டோம்னா அதை வச்சு ஃப்ரண்ட் கட்டிங் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃப்ரண்ட்டில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டு ஹைட்டு மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்ட்ரு டாட் வந்து நம்மளுடைய பஸ்ட்டு பாயிண்ட் கிட்ட அந்த டாட் வந்து நேராக வந்து வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய நெக் ரவுண்டை மார்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து 1.4 1.5 அல்லது 1.3 உங்களுடைய blouse மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ பட்டி லென்த்து வந்து எடுத்துக்கலாம். 3 இன்ச் வந்து இருக்குது. 3 இன்ச்சில் அந்த சைடு வச்சுட்டு லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு 8.5 8.75 இன்ச் வந்து வருது. அது கூட எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா பட்டி ஷேப் அப்படின்றது தைக்கும்போது நமக்கு வந்து ஒரு அரை இன்ச் வந்து போயிடும். இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன், ரா எஜ்ஜுக்கு ஒரு லைன் போட்டு மடித்து பட்டி தைக்கிறதுக்காக அரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு பட்டி லென்த்து வந்து நம்ம எடுத்த அளவில் இருந்து ஒரு அரை இன்ச் எச்சா எடுத்துக்கணும். அந்த 3 இன்ச் வந்து எதுக்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த பட்டி ரெண்டாவது பட்டி ஹைட்டு மார்க் பண்ணுறதுக்காக 3 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கேன், அந்த சைடில் எடுத்த அளவு. அதுக்கப்புறம் நமக்கு ஃப்ரண்ட் பீஸில் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பட்டி ஹைட்டு மேலே இருந்து கீழே அந்த லைன் போட்டிருக்கோம்ல அது வரைக்கும் எடுத்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டி ஹைட்டு ஒரு 3, ரெண்டாவது பட்டி ஹைட் 2.5, மூணாவது பட்டி ஹைட் வந்து நம்ம என்ன நீங்கள் வந்து பட்டி அளவு அதை எடுக்கிறீங்களோ அந்த அளவை நீங்கள் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ராய் எட்ஜை வந்து கட் பண்ணிக்கிறேன் பட்டிக்காக. அடுத்தது நம்ம மார்க் பண்ண அளவு என்னவோ அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன். பேக் சைடு வந்து ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கலாம். அந்த பீஸ் தான் நமக்கு பேக் சைடு போகணும் அப்படின்றது தெரியறதுக்காக. ஸ்லீவில் வந்து நம்ம ஜாயிண்ட் வந்து கொடுக்கணும்ல, அதுக்காக வந்து ஸ்கேல் வச்சு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது அந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கீழே போட்டிருக்க அந்த லைனில் நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா பீஸ் வந்து இல்லாமல் இருக்குல்ல, எக்ஸ்ட்ரா பீஸ் இல்லாமல் இருக்குல்ல, அந்த பீஸை அந்த லைன் நேர் வந்து கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அளவுகளை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அந்த அரை இன்ச் எதுக்காக விட்டுருக்கோம்னா ரெண்டு பீஸையும் ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த அரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து நீங்கள் ஜாயிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கரெக்டாக இருக்கும். அடுத்தது மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இப்போ மெயின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சிருக்கிறேன். ஸ்லீவுக்கு வந்து லைட்டாக பார்ட்ரு மாதிரி வந்து வருது, ப்ளைனாக வந்து வருது. அதனால் நான் இந்த மாதிரி மெயின் கிளாத்தை வந்து மடிச்சிருக்கேன். பேக் சைடு பீஸ் வந்து என்ன பண்ணுறேன், கீழே ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து மெயின் கிளாத் இருக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வச்சுருக்கிறேன். ஏன்னா சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அன்ஈவனாக கிளாத் இருக்கும் அல்லது லைட்டாக கிராஸ் வந்து இருக்கும். அதனால் வந்து மெயின் கிளாத் வைக்கும்போது மட்டும் நல்லா கவனமாக வந்து வைங்க, பீஸ் எதுவும் பத்தாமல் போயிடும். அதுக்காக வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி கட்டிங் பண்ணும்போதுமே மெயின் கிளாத்தை கொஞ்சம் அதிகமாக விட்டு கட் பண்ணிக்கிங்க. மெயின் கிளாத் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக கட் பண்ணால் போதும். ஓரளவுக்கு நமக்கு மெயின் கிளாத் வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்சம் மெயின் கிளாத்தை அரை இன்ச் அதிகமாக எல்லா பக்கமும் விட்டு கட் பண்ணிங்கன்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறது மட்டும்தான் ஒவ்வொரு அளவுகள் வந்து மாறிட்டுருக்கும். கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் வந்து மார்க்கிங் வந்து பண்ணுவோம். இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய lining blouse வந்து பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.